வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங். பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் சிறுநீரகங்களை எவ்வாறு பராமரிக்கலாம், அவற்றை எவ்வாறு டிடாக்ஸ் செய்து ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம், எதிர்காலத்தில் நீங்கள் கிரானிக் கிட்னி நோயால் பாதிக்கப்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதனை சுயிட்டு பேசப் போகிறேன். சிறுநீரகம் பாதிக்கப்படுவதற்கான காரணங்கள் என்னென்னவென்றால், உயர் இரத்த அழுத்தம், உயர் இரத்த சர்க்கரை அல்லது ஏதேனும் தானாக ஏற்படும் நோய், பாலிசிஸ்டிக் கிட்னி நோய், நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் அல்லது ஏதேனும் காயம் ஆகியவை. இவை காரணமாக உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்பட முடியாமல் அதன் செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. இதனால் உங்கள் கிரியேட்டினின் மற்றும் யூரியா அளவுகள் அதிகரிக்கின்றன. சிறுநீரகத்தின் வேலை எது என்றால் அது நம் இரத்தத்தை வடிகட்டுவது மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது. ஆனால் சிறுநீரகத்தில் ஏதேனும் காயம் ஏற்படும் போது அல்லது ஏதேனும் காரணத்தால் சிறுநீரகம் வேலை செய்ய முடியாமல் போகும்போது சில அறிகுறிகள் வெளிப்பட ஆரம்பிக்கின்றன. உதாரணமாக சிறுநீரில் நுரை உருவாகுதல், சிறுநீரில் நுரை காணப்படுதல் போன்றவை. இதுதான் முதன்மையான அறிகுறி. இது நோயாளிக்கு தெரிவிக்கிறது, உங்களுடைய சிறுநீரகத்தில் ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டுள்ளது, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் உடனே சிகிச்சையை தொடங்குங்கள். இதனால் இந்த புரதம் வெளியேறும் நிலையை நீங்கள் தடுக்க முடியும். மேலும் உங்கள் கிரியேட்டினின், யூரியா போன்றவை தற்போது சாதாரண நிலையில் இருந்தாலும் எதிர்காலத்தில் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இதற்கு சிகிச்சை அளிக்கவில்லை என்றால், வாருங்கள் நாம் எப்படி நம்முடைய சிறுநீரகத்தை டிடாக்ஸ் செய்யலாம், எப்படி நம்முடைய சிறுநீரகத்தை நாமே பாதுகாக்கலாம் என்பதை புரிந்து கொள்வோம். அதற்காக நாம் சில வீட்டிலே செய்யக்கூடிய முறைகள் பற்றி பேசப் போகிறோம். அவை உங்கள் சமையலறையிலே கிடைக்கும். முதல்ல வீட்டிலேயே கிடைக்கும் ஒன்று அது மஞ்சள். மஞ்சளில் அழற்சி குறைக்கும் பண்புகள் உள்ளன. அதே சமயம் ஆன்டிஆக்சிடென்ட்டும் உள்ளது. இவை சிறுநீரக செல்களை பாதுகாக்கின்றன, சிறுநீரக காயத்திலிருந்து உங்களை காப்பாற்றுகின்றன. மேலும் நோயாளிகள் அல்லது தங்கள் சிறுநீரில் நுரை காண்பவர்கள் அந்த நுரையை குறைக்கும், அதாவது புரோட்டீன் யூரியாவை குறைக்கும் வகையில் மஞ்சள் உதவுகிறது. ஏனெனில் மஞ்சளில் கர்க்யூமின் உள்ளது. அது உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்பட்டுள்ள ஆக்சிடென்ட் ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குகிறது. இது சுதந்திர மூலக்கூறுகளை அகற்றுகிறது மற்றும் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. அதனால் நீங்கள் கச்சை மஞ்சளை பயன்படுத்தலாம். நீங்க கச்சை மஞ்சளை தண்ணீர்ல போட்டு குடிக்கலாம் அல்லது நீங்க சமைக்கும் போது அதுல பயன்படுத்தலாம். இரண்டாவது வீட்டு வைத்திய முறையாக இஞ்சி உள்ளது. இஞ்சி உங்கள் ஜீரணத்திற்கு நல்லது. அதேபோல் உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தவும் நல்லதாக கருதப்படுகிறது. இதில் அழற்சி குறைக்கும் பண்புகள் உள்ளன. இது உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கும் மற்றும் உங்கள் சிறுநீரக செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது.
மூன்றாவது வீட்டு வைத்திய முறையாக உள்ளது முழு கொத்தமல்லி விதை. நீங்கள் முழு கொத்தமல்லி விதையை பயன்படுத்தி உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தலாம், சிறுநீரகத்தை டீடாக்ஸ் செய்யலாம், மேலும் நீண்டகால சிறுநீரக நோயிலிருந்து தப்பிக்கலாம். ஏனெனில் முழு கொத்தமல்லி விதைக்கு இயற்கையான சிறுநீரக செயல்பாட்டை தூண்டும் தன்மை உள்ளது. யாருக்கு மீண்டும் மீண்டும் யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் யூடிஐடி ஏற்படுகிறது அல்லது சிறுநீரக கற்கள் அடிக்கடி உருவாகின்றன, அத்தகைய நோயாளிகள் முழு கொத்தமல்லி விதையை பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு மேசை கரண்டி முழு கொத்தமல்லி விதையை இரவு ஊற வைத்து காலை எழுந்தவுடன் அதை வடிகட்டி மீதமுள்ள ஒரு கிளாஸ் தண்ணீரை குடிக்கலாம். இதனால் உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்படும் அழற்சி மற்றும் மீண்டும் மீண்டும் ஏற்படும் யூரினரி இன்ஃபெக்ஷன் குறையும். மேலும் அடிக்கடி உருவாகும் சிறுநீரக கற்கள் உருவாகும் வாய்ப்பும் குறையும். எனவே நீங்கள் முழு கொத்தமல்லி விதையை பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் நீண்டகால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவராக இருந்தால், உங்கள் கிரியேட்டினின் மற்றும் யூரியா அளவு அதிகமாக இருந்தால் முழு கொத்தமல்லி விதையை பயன்படுத்த வேண்டாம். அடுத்த வீட்டு வைத்திய முறையாக உள்ளது வெந்தயம். வெந்தயத்தை உபயோகித்து எளிதாக உங்கள் சிறுநீரகத்தை டிடாக்ஸ் செய்யலாம், சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தலாம். இது உங்கள் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், மேலும் இதன் இயற்கை சிறுநீரை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷனில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு வெந்தயம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வெந்தயம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நேரடியாக மென்று சாப்பிடலாம் அல்லது ஒரு கிளாஸ் தண்ணீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அந்த தண்ணீரை குடித்து உங்கள் சிறுநீரகத்தை டீடாக்ஸ் செய்யலாம், அதன் செயல்பாட்டை மேம்படுத்தலாம். அதேபோல் துளசி இலைகளையும் பயன்படுத்தி உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தலாம், நீண்டகால சிறுநீரக நோயிலிருந்து தப்பிக்கலாம். எனவே நீங்கள் உங்கள் சிறுநீரகத்தை எப்படி டிடாக்ஸ் செய்வது, சிறுநீரகத்தை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, நீண்ட கால சிறுநீரக நோயிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்பதை குறித்து இந்த வீடியோவில் விளக்கமாக கூறியுள்ளேன் என்று நம்புகிறேன். இன்று வீடியோ இத்துடன் முடிகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.